சிறந்த காளை உரிமையாளருக்கான முதல் பரிசு பாகுபலி மாடு.
சேலம் பாகுபலி மாடு.
நல்லா தப்பா போட்டிருக்கு.
மாடை வேகமா
அதை ஸ்ட்ராங்கா செக் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
ஒரு ஆள் அது பாகுபலி மாதிரி பாரு. சூப்பரியா, பெரிய கொம்பியா பாரு, அழகுடா.
பாகுபலி தான்.
ஆஹா ஆஹா, அடடா.
பிடிச்சு பார், பிடி பிடிப்பா பிடி.
எங்க பிடி பாப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசுப்பா.
இப்ப ஒரு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை, கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள். இந்த மாட்டுக்கு பா, பிடிப்பா.
சைக்கிள் பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு. பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு. கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். ரெண்டு பரிசு. மாட்டை பிடி, பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
இந்த மாட்டை பிடித்தால் தங்க.
எப்பா
மெத்தை மெத்தை பாப்பி சொல்லுங்கும்.
எப்பா பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆஹா ஆகா, அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடியா, பாகுபலி மாடாம்பா.
புடிங்கப்பா, இப்ப புடிங்க.
அயோத்தியா பட்டணம் பாகுபலி மாடம். பிடிச்சு பாரு.
மாட்டு ஓனர் பேசாம இருப்பா.
ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்குது. பக்கத்துல போனாதான்ப்பா. நீங்க மேல ஏற வரீங்களா? மாட்டோட
மா மாடை தொடுங்கப்பா.
தொட்டாவது பாருங்கப்பா, தொட்டாவது பாருங்க.
மா பிடிச்சு பார் பிடிச்சு பார். டைம் ஆகிட்டே இருக்கு.
ஏப்பா ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துருச்சு, நீங்களும் ரெஸ்ட்
ரைட்
தம்பி
எடுத்துட்டீங்க.
ரைட் ரைட்.
தம்பி மாட்டின் உரிமையாளர் துணியாட்டாதீங்க.
காளை காளை வெற்றி பெற்றது,
அடுத்த அடுத்த மாடை பிடிங்கப்பா.
காளையா காளையர்களா வாங்க உள்ள.
காளை வெற்றி பெற்றது.
மாடை பிடிங்க மாடை பிடிங்க.
தம்பி பேரிக்கார்ல நிக்க வரல, மாடு தான் வந்திருக்கீங்க.
மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடை பிடி.
மாடு நிக்குது, புடிச்சு பார்.
முடிச்சிருங்க.
மாடு வெற்றி பெற்றது அறிவிச்சாச்சா?
அடிச்சார் அடிச்சாச்சு.
ஏப்பா காளை வெற்றி பெற்றது,
மாடு வெற்றி பெற்றது,
மாடை மாடை பிடிச்சிட்டு போங்க. மாடை பிடிச்சி
மாடை கூட்டு போங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு ஓனர் தம்பி, துணியாற்றவர்,
மாட்டுக்காரங்க வந்து பரிசை வாங்கிக்கோங்கப்பா.
மாட்டை கூட்டிட்டு போப்பா, மாட்டை கூட்டிட்டு போப்பா,
மாட்டு உரிமையாளர் தம்பி கீழே இறங்க. நீங்க கீழே இறங்கி பிடிங்கப்பா.
ஏ அடுத்த மாடை கழட்டுங்க.
அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ஹரிகரன் மாடுபா.
ஏய் ஏய் விளைக்க விளைக்க. அடுத்த மாடு
அவுத்தாதான் போகும்.
இதுக்கு வந்து கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள், கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
கேஜி பாண்டியன் வழங்கும் சைக்கிள்.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பி மாடு, சூப்பர் மாடு. யாருமே பக்கத்துல இல்ல.
எங்கப்பா ஒருத்தருமே பிடிக்கல?
காளை வெற்றி பெற்றது.
கிருஷ்ணகிரியில இருந்து இந்த மாடு வந்திருக்குப்பா.
ஒரு ஆள் படி. என்னப்பா சுத்தி பாக்குது, யாருமே வர மாட்டீங்க.
சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க காசு. பாஸ் சும்மா
என் பக்கத்துல யாருமே வர மாட்டீங்க. யாரா வாப்பான்னு கூப்பிடுது, யாருமே பக்கத்துல இல்ல.
மாட்டை பிடிச்சு பார் பிடிச்சு பார்.
போய் பிடிங்கப்பா, பிடிங்க.
மாட்டை பிடிச்சு பார்.
மதுரை சோலை ரவி மாடுப்பா.
ஒரு தங்க சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க காசு.
சூப்பர் சூப்பர் யா மாடு. அழகிய பக்கத்துல போங்கப்பா, யாராவது எங்க தொடுங்க பாப்பா.
சுமங்கலா சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க காசு.
இன்னி வா தொலை. ஏய் ஏய்
தூக்கி விட மாடுக்காரே.
ஏய் மாட்டு பரிசு கொடுக்க மாட்டான்,
ஏ நல்லா விளையாடுது. உனக்கே மாடு அது விளையாண்டுகிட்டு இருக்கு, நீ அதை பண்ற?
ஏப்பா மாடு விளையாடுறத மாட்டுக்காரர் தாங்க கெடுக்கிறாரு.
பரிசு கொடுக்க மாட்டான். அப்புறம்
அது நல்லா விளையாடுறத கெடுக்காதீங்கப்பா. ஏப்பா ரைட்டு சொல்லிடலாமா?
சுமங்கலா வழங்கும் இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
சுமங்கலா வழங்கும் தங்க காசுப்பா அந்த மாட்டுக்கு.
அரைச்சு விடுங்க.
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தப்பா வாங்கிக்கோங்க.
பாப்பா மாட்டுக்கார கையில போடு பாப்பா, கையில போடு,
காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது. கூட்டு போங்க.
கூட்டு போங்கப்பா.
எப்பா மாட்டு ஓனர் இப்ப போப்பா.
புதுக்கோட்டை மாவட்டம்
அப்பா இந்த மாட்டுக்கு தங்க காசு. சுமங்கலா வழங்கும் தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அனுப்பிச்சுடுங்க மாடை அனுப்பிச்சுடுங்க மாட்டை அனுப்பிச்சுடுங்க.
ஏங்க அது கூட்டு போங்க. அடுத்த மாடு வாங்க, உள்ள அனுப்புங்க.
அடுத்த மாடு மாடு மாட்டை கூட்டிப்போ.
புதுக்கோட்டை மாவட்டம்.